Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பாசிப்பருப்பு, நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை ரெண்டுமே போட்டு ஒரு பொரியல் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கிறேங்க, பருப்பு வேகிற அளவுக்கு. சிறு பருப்பு தான் நான் போட்டிருக்கிறேன். இதோட ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது பொன்னாங்கண்ணி கீரை. இதுதாங்க நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை. நான் க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு பொடி பொடியாக அரைஞ்சி வச்சிருக்கிறேன். இது வந்து 20 ரூபாய் கீரைங்க. இது அந்த அளவுக்கு தான். பருப்பு நல்லா ஒரு கொதி வந்துச்சுன்னா லைட்டாக வெந்த மாதிரி இருக்கும். அப்போது இந்த கீரையும் கூட சேர்த்துடலாம். ஒரு பொங்கு வந்த பிறகு கீரை சேர்த்து விட்டுடுங்க. அப்போ தான் ரெண்டுமே கரெக்டாக வேகும். இல்லைன்னா பருப்பு நல்லா வெந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அவ்வளோதான், கீரையும் சேர்த்துட்டு இப்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். பருப்பு கீரை எல்லாம் சேர்ந்து வேகட்டும். தண்ணி லைட்டாக ஊற்றினா போதுங்க. ஒரு வேளை தண்ணி எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சேன்னா, ஜாஸ்தி ஆயிடுச்சேன்னா வெந்த பிறகு அதை கொஞ்சம் வடிச்சிட்டு அந்த தண்ணி அப்படியே கூட குடிச்சிக்கலாம். இல்லைன்னா சூப்பு போட்டு கூட குடிச்சிக்கலாங்க, நம்ம இஷ்டம்தான். நான் கீரை பருப்பு எல்லாம் வெந்துச்சு. நான் தனியாக செப்பரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது பொரியல் பண்ணிடலாம். அதுக்கு பாண்லியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்திருக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும், பார்க்கலாம்.
வெங்காயம் வதங்கின பிறகு கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு சீரகம் கூட தேவைப்பட்ட சீரகம் கூட கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இதை வந்து பூண்டு அதே மாதிரி மிளகாத்தூள் ரெண்டுமே இடித்து நான் சேர்த்திருக்கிறேன். பூண்டு மிளகாத்தூள் தாங்க. ஒரு 10 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ரெண்டுமே இடிச்சிட்டு சேர்த்திருக்கிறேன். அது கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பொன்னாங்கண்ணி கீரையும் பருப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ponnagannikeeraiporiyal ready ஆயிடுச்சு. கண் பார்வைக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க பொன்னாங்கண்ணி கீரை வந்து. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.